ஹாய், உங்களோட நேம்?
ஹாய். எழிலரசி.
செம்ம நேம். அது இந்த காலத்துல இப்படி ஒரு நேமா?
இல்ல, நான் வைக்கல, செத்து போன எங்க தாத்தா வச்சாரு, நான் என்ன பண்ணுவேன்?
ஸோ நாளைக்கே நீங்க வந்து இறந்து போறீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க எந்த ஒரு 3 விஷயம் நீங்க வந்து பண்ணுவீங்க? Last 3 things.
First என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை வந்து போட்டு தள்ளிடுவேன் ஃபர்ஸ்ட். ஏன்னா அடுத்த நாள் ஜெயிலுக்கு போக முடியாது. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் விஷயமே நீங்க கேட்ட உடனே ஒரு மூஞ்சி ஞாபகம் வந்ததுன்னா என்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் தான்.
Okay okay.
ஸோ அவங்க தான் ஞாபகம் வந்தாங்க. நிறைய ஊரெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தலாம். ஏன்னா
ஒரே நாள்ல நீங்க எப்படி ஊரை சுத்த முடியும்?
சரி, பக்கத்து தெருவாச்சும் சுத்துறாங்க, ஏதோ ஏதோ ஒன்று சுத்துறாங்க.
ஓகே.
பிடிச்சதெல்லாம் சாப்பிடலாம். ஏன்னா வந்து இப்போ வந்து கொஞ்சம் இந்த ஃபிகர் மெயின்டைன் பண்ணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதனால வந்து சாப்பிடவே முடியலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ம். ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதனால வந்து பிடிச்சது எல்லாமே ஒரே நேரத்துல வந்து வச்சு நான் சாப்பிடுவேன்.
இந்த 3 மட்டும் பண்ணா போதும், வேற எதுவுமே இல்ல.
ஆஹா, இல்ல எனக்கு 3 கூட இல்லை, அந்த ஃபர்ஸ்ட் ஒன்று மட்டும் பண்ணா போதும்.
நீங்க ஏன் வந்து
என்னோட நான் வாழ்க்கையில பிறந்ததுக்கான ஒரு அர்த்தம் வந்து அடைஞ்சிருவேன்.
சரி, நீங்க ஏன் வந்து எக்ஸ் பாய் ஃப்ரெண்டை போட்டு தள்ளணும்னு அவ்வளோ ஒரு வெறியா இருக்கீங்க?
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அவன் பண்ணியிருக்கான். ஸோ அதனால வந்து
அப்படி என்ன ஒரு விஷயம் அப்படி என்ன பண்ணாங்க?
இல்ல வேணாம் வேணாம், அது வேண்டாம்.
வேணாம்.
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா?
சரி, அப்ப பார்த்தா அவர் வந்து கடுப்பாயிடுவார்.
அது அவன் என்ன கடுப்பாவுறது எனக்கு புரியலையே.
அதாங்க. ஆ.
சொன்னா மக்கள் தான் வந்து கடுப்பாவாங்க, ஏன்னா அவ்வளோ வந்து பண்ணியிருக்காங்க.